ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்காவது வசனத்தை வாசிங்க. ஒன்று பேதுரு அவை ஸ்தோத்திரம் ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்காவது வசனம். நான் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல சுமந்திருக்கிறார். அவருடைய தழும்புகளால் நம்ம குணமாக இருக்கிறார். அலேலூயா, அலேலூயா. அவிசுவாசம் என்று சொல்லப்படுகிற நல்ல கத்தியை கையில வச்சுட்டு அவன் நல்லா இருக்கிற ஆண்டவர் எனக்கு ஒன்றும் செய்யலைன்னு சொல்லி இந்த அவிசுவாசமான கத்தியை கொண்டு குத்தி குத்தி அலேலூயா ஆண்டவரை கீறி போட்டார். அலேலூயா, அலேலூயா. ஆனா அவர் அந்த காயத்தை பார்க்காம உங்களுக்கு அந்த கத்தியினால வந்த காயத்தை அவர் பார்த்து அவர் தம்முடைய சரீரத்தில் உண்டாயிருந்த ரத்தத்தினாலே, அவர் சிந்தப்பட்ட ரத்தத்தினால் உங்க காயங்களை அவர் போக்கி இருக்கிறார். அலேலூயா, அலேலூயா, அலேலூயா. நமக்கு தெரியும், நம்ம அவிசுவாசப்பட்ட நம்ம பாவம் செஞ்சிருவோம். பாவம் செஞ்சு அவரை என்ன செய்கிறோம்? என்ன செய்கிறோம்? சிலுவையில் அறையிறோம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா கொஞ்ச நேரத்தில் மறந்து போயிடுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அலேலூயா. இனி மறந்து போகாதிருங்க. ஏழு சொன்னா உன் விசுவாசத்தை பார்க்கிற ஆண்டவர் அவன் பார்த்த நேரத்தில் தானே சொல்லுகிற காரியம், அவன் நீ பயப்படாது, திடன்கொள், உனக்குள்ள காரியம் ஆயிற்று. அலேலூயா.